வணக்கம் நண்பர்களே. நம்மளை நாமளே முன்னேற்றிக்கிறது அப்படிங்கிறது கூட ஒரு கலைதான். நம்ம நிறைய விஷயங்களை நிறைய பேர்கிட்ட இருந்து கத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளை நாமே செதுக்கிக்கிறது அப்படிங்கிறதும் ஒன்று இருக்கு. அது எப்படி அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். உங்க சிந்தனைகள் உங்க வாழ்க்கையை வடிவமைக்கும். வளர்ச்சி மனநிலை மற்றும் நேர்மறை சிந்தனைகளை நீங்க வளர்த்துக்கோங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய சிறியவற்றை கூட கொஞ்சம் நன்றியோட பார்க்க பழகுங்க. ஏன்னா நன்றி உணர்வு வாழ்க்கை பார்வையை மாற்றி மனநலத்தை மேம்படுத்தும். தானே சவால்களை எதிர்கொள்ளுதல் அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா உண்மையான முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்க சௌகரிய வட்டத்திற்கு வெளியே தான் இருக்கும். அழுத்தமான உறவுகளில் முதலீடு செய்யுங்க. அதாவது உங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய முன்னேற்றம் தரும் மக்களோட பழகுங்க. உங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளுங்கள். நிர்வகிக்கவும் மற்றும் உணர்ச்சி நுண்ணறிவு வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலையும் வெற்றி பெற உதவும். கட்டுப்படுத்த முடியாதவற்றை விட்டுருங்க. உங்களுடைய செயல்கள், பதில்கள், மனநிலைக்கு மட்டும் கவனம் செலுத்துங்க. ஆர்வம் தற்காலிகம், ஆனால் நோக்கம் நீடிக்கும். உங்கள் செயல்களை நீண்ட கால அர்த்தம் மற்றும் தாக்கத்தோட பொருத்தி பாருங்க. நீங்கள் ஒரு நண்பரை அணுகுவது போல உங்களை பாசத்துடன் அணுகவும் நீங்களே பழகிக்கோங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறதுக்காக கேளுங்க, பதிலளிக்கிறதுக்காக இல்ல. ஆழமா கேட்பது நம்பிக்கையையும் தீர்க்கமான தகவல்களையும் வெளிப்படுத்தும். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயப்படாதீங்க. இந்த உலகத்துல கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்கு. கத்துக்கிற ஆர்வத்தை ஏற்படுத்திக்கோங்க. பணிவு, இந்த பணிவு அப்படிங்கிறது புதிய அனுபவங்களுக்கு வாய்ப்பு தரும். உங்கள் நேரம், கவனம், ஆற்றல் இவை எல்லாமே விலைமதிப்பற்றவை. யோசனைகள் செயலாக்கம் இல்லாமல் அர்த்தமற்றவைகளாக மாறிவிடும். சிறிய படிகளாவது எடுத்து முன்னேற கற்றுக்கொள்ளுங்கள். தவறுகள் மறைமுக பாடங்கள். கற்றுக்கொண்டு மாற்றம் செய்து புதிய அனுபவத்துடன் முன்னேற கத்துக்கோங்க. உங்கள் மதிப்புகள் மற்றும் உண்மையான நபராக இருங்கள். உண்மையான வாழ்க்கை உறுதிமிக்க உறவுகளை உருவாக்கும். எதிர்பார்ப்பின்றி மற்றவர்களுக்கு உதவுங்கள். பாசத்துடன் செய்யும் சேவை சமூகத்தில் சத்தமிடும் மாற்றங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஆம், உங்களை பற்றி உங்களுக்கு நல்ல மதிப்பு முதலில் ஏற்பட வேண்டும். நேர்மறை சிந்தனைகள் உங்களை பற்றியது உங்களுக்கானதாகவே இருக்க வேண்டும். மற்றவர்கள் உங்களை ஆர்வமூட்ட வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். உங்களுடைய ஆர்வத்தை உங்களிடமிருந்தே துவங்குங்கள். ஏனெனில் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.